உன் மைக்கு வேலை செய்யலனா நீ சொருவுறத கரெக்டா சொருவலன்னு அர்த்தம். இவன் வந்துக்கிறானே கொஞ்சம் பொறுமையா விட்டு பார்ப்போம் அப்படின்னு அந்த வேலைக்கார புள்ளைய பேல விட்டு பாடுறான்னா இது இப்படியா பண்ணும்? இது இவரு திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட் கட் பண்ணிட்டோமா? எது ஒக்கால ஓழி கரண்ட் நாங்க கட் பண்ணாம இருந்தா 1000 பேர் செத்து இருப்பாண்டா. எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க. கூட்டம் நடத்தல இங்க கூட்டம் நடத்தல உட்கார்ல. என்ன சேர வச்சீங்க? சேர வேலை நல்லின்னு போனீங்கம்மா. பிச்சை எடுத்தாலும் எடுக்குமே தவிர சேர திருடுவோமா? திருடனுக்கு பிறந்த திருடன் பூரா மொத்தமா அந்த கட்சியில போய் சேர்ந்துட்டு இன்னைக்கு ஒரு அம்மாங்க நாகப்பட்டினத்துல வந்து இல்ல, அதுக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கும் பாரு. புருஷன்கிட்ட சொல்லாமையே 4 பவுன் தாலி சங்கிலி போட்டு ஆட்டிக்கணும் வந்து காட்டிக்கணும் வச்சான் ஆப்பு. அது சொல்லுது, அது மாட்டிக்கணும் வருமா ஆட்டிக்கணும் வருமா, எவனா அர்த்தம் போயிடுவானா? அது எங்க போலீஸ் கிட்ட சொன்னா நாங்க கண்டுபிடிச்சதே. நாட்டு மக்களை பாக்குறதுக்கு எங்களுக்கு போலீஸ் பத்தாத நாங்க வேலையான்னு சுத்தி நிக்கிறோம். உனக்கு எவன் திருடி இருப்பான் அந்த கூட்டத்துல? அவனை தவிர வேற எவனா இருப்பானா? ஏண்டா என்னடா இது? இதெல்லாம் சொன்னாலும் பரவாயில்ல, அவன் பிரச்சாரம் வேன் வாங்கினான், அதுல மைக் வேலை செய்யலையா? உன் மைக்கு வேலை செய்யலனா நீ சொருவுறத கரெக்டா சொருவலன்னு அர்த்தம். அது நீ யாருக்கிட்ட கேட்கணும்? பஸ் எவன் செஞ்சு கொடுத்தானோ அவங்ககிட்ட கேட்கணும் இல்லையா? அதை நம்ம மைக்கெல்லாம் போட்டு தரான். நாங்க வந்து கேபிளை கட் பண்ணிட்டாங்க. ஜெயலலிதா இருந்தா உன் கேபிளையே கட் பண்ணிருக்கோம் நேரம், ஞாபகம் வச்சுக்கோ.